இதயதுல்லா சார் உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையுமே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே ஒரு முக்கியமான திட்டங்களின் போது மோதல் தான். 2021லேருந்து இப்போ வரைக்கும் எடுத்து பார்த்தோம்னா பல்வேறு பட்டியல்கள் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த முறை தமிழக அரசு வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம் என்ற ஒரு பார்வையில் மட்டும்தான் இந்த kovai மற்றும் Madurai க்கான metro திட்டங்களை நிராகரித்திருக்கிறது மத்திய அரசு. பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் குறிப்பிட்ட kovai மற்றும் Madurai யை விட குறைவான மக்கள் தொகை கொண்டாலும் அதற்கு metro திட்டத்திற்கு ஒப்புதல். ஆனால் எந்த வகையில் தமிழகம் குறைந்து விட்டது அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க. இந்த கேள்வி உண்மையிலேயே நியாயமானது தானா?
உள்ளபடியே நான் Jaya Plus தொலைக்காட்சியை பாராட்டுகிறேன்.
ம்
குறைந்தபட்சம் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளில் ஒன்றான இந்த metro திட்டத்தை இன்றைக்கு காணொளி வாயிலாக மக்களுக்கு எடுத்து சொல்கின்ற ஒரு வாய்ப்பை Jaya Plus எல்லோருக்கும் தந்திருக்கிறது.
ம்
உள்ளபடியே நான் பாராட்டுகிறேன். வெறும் metro திட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ந்து அனைத்து துறைகளிலுமே ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது.
ம்
இப்போ உங்களுக்கு ஒன்றும் நன்றாக தெரியும், மத்திய குழு வந்துச்சு ஈரப்பத விஷயத்தில், போய் பல நாட்களாகியும் ஒரு பதிலும் இல்லை. அப்போ மழை வந்துக்கிட்டே இருக்குது, குடோன் வசதி குறைந்து உடனே அதை அப்புறப்படுத்தணும், கொள்முதல் பண்ணணும். அப்படி இருந்தும் கூட ஒன்றிய அரசு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை. அதனால் நேரடியாக பாதிக்கப்படுவது யார் அப்படின்னு சொன்னால் நம்முடைய விவசாயிகள். இப்போ எல்லா வரிகளையும் வசூல் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ நேரடியாகவே தமிழகர் எல்லா அரசும் வசூல் பண்ணால் நேரடியாக கொள்முதல் தமிழக அரசே பண்ண முடியும். ஆனால் எல்லா வருமான வரியிலிருந்து அனைத்து வரி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது டோல்கேட் உள்பட எல்லாம் செய்தும் கூட தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சிக்கிறது, தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கிறது. இது நமக்கு நன்றாக தெரியும்.
ம்
அடுத்த விஷயம், உங்களுக்கு இந்த metro திட்டம் மட்டுமல்ல, கல்வி விஷயத்தில் இந்த நாட்டில் அதிகமாக ஆண்டது காங்கிரஸ், அதுக்கு பிறகு வந்து அதிமுக, அதுக்கு பிறகு திமுக. இந்த மூன்று கட்சிகள்லையும் பெரும்பாலும் நமக்குன்னு ஒரு கல்விக் கொள்கை, காங்கிரஸ் ஆட்சி இருக்க வரையும் கல்விக் கொள்கை பிரச்சனை இல்லாமல் இருந்தது.
ம்
பிறகு திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உட்பட அவர்கள் ரெண்டு பேருமே வந்து இருமொழி கொள்கை என்பதில் உறுதியாக இருந்தவங்க. இன்றைக்கு இருக்க அதிமுக வேற மாதிரி இருக்கலாம். அன்றைய அதிமுக இந்த இந்தி மொழி விஷயத்தில் திணிப்பதை தடுத்தது. இப்போ அன்றைக்கு அதிமுகவும் சரி, பல்வேறு ஒன்றிய அரசு, அது காங்கிரஸாக இருக்கட்டும் அல்லது பாஜகவாக இருக்கட்டும், பெரும்பாலும் பாஜக காலத்தில் நடந்த விஷயங்கள், அவர்கள் நீங்கள் மூன்றாவது மொழியை ஏற்றுக்கிட்டாதான், இந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான், இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் உங்களுக்கு நிதி கொடுப்போம், இல்லைன்னா நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதையும் இன்னைக்கு மக்கள் பார்க்குறாங்க. பாஜக வந்து தமிழர்கள் விரோதமாக செய்யுது. அப்போ கிராமப்புற வேலை மன்ரேகா, காங்கிரஸ் ஆட்சி இருந்தவரையும் மன்ரேகா ஒழுங்காக போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி இன்னைக்கு சுத்தமாக கிராமப்புற ஏழைகளுக்கு பயன்படக்கூடிய, அதாவது விவசாயம் அல்லாத நாள்களில் அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் இன்னைக்கு தொடர்ந்து கை வைக்குது. அப்போ அதுவும் தமிழர்களை பாதிக்குது, கேட்குறோம். அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கிடைச்ச பல்வேறு சிறுபான்மை மக்களுக்கும் கிடைச்ச கல்வி உதவித்தொகையிலையும் கை வச்சிருக்கு. அப்போ தொடர்ந்து எல்லா துறைகளிலும் பாதிக்கப்படுது. மீனவர்னு சொன்னால் தமிழ்நாட்டு மீனவருங்கிறாங்க. குஜராத் மீனவர் பிடிபட்டாலோ மகாராஷ்டிரா மீனவர் பிடிபட்டாலோ அது இந்திய மீனவர்னு அதை உடனடியாக சரி பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் வரும்போது தமிழக மீனவர்கள் சொல்லி அவங்கள வந்து அவங்களுக்கு எந்த வகையிலும் செய்யலை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து 20 லட்ச ரூபா கொடுத்தாங்க. எந்த படகுகளுக்கு? அந்த சுனாமி நேரத்தில் ஏற்பட்ட படகுகளுக்கு கொடுத்தாங்க. 2014 வரை ஒரு படகு கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கு அங்கே இல்லை. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான படகுகள் பிடிபட்டிருக்கு. ஒன்றிய அரசு இதை tamilnadu அரசுன்னு தான் பார்க்குதே ஒழிய தமிழக மீனவன் பார்க்குதே ஒழிய இதுக்காண்டி பார்க்கல. எந்த படகு வீணாக போன படகுகளுக்கு பணம் கொடுக்கல. ரெண்டாவது உங்களுக்கு தூண்டில், ஆழ்கடல், இப்படி எல்லா வகையிலையும் மீனவர்களுக்கு எதிராக இருக்குது, மாணவர்களுக்கு எதிராக இருக்குது. அதே மாதிரி அப்பப்போ தொழிலாளர் சட்டங்களை போட்டு தொழிலாளர் விரோதமாக இருக்குது. இப்படி பல்வேறு வகையில் ஏன் உங்களுக்கு வந்து இந்த முந்தைய உங்களுக்கு பென்ஷன் திட்டம் கொண்டு வர முடியாத அளவுக்கு பணம் அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருக்கு. இப்படி பல்வேறு வகையிலும் தொடர்ந்து கேட்குது. இப்போ நான் அது கூட பிரச்சனை எனக்கு இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் அதிமுக இன்னைக்கு கூட முன்னாள் முதல்வர் எடப்பாடி பாஜகவுக்கு ஆதரவாக இருக்காரு, தமிழ் மக்களுக்கு ஆதரவாக இல்லை. பாஜக இங்கே இருக்கக்கூடிய tamilnadu அரசுல இருக்கக்கூடிய தமிழக பாஜக கூட என்ன நினைக்கிறாங்க, ஒரு நாளும் ஏன் நீங்கள் இதுக்கு கொடுக்கலாமேன்னு கேட்கல. இந்த மாதிரி விஷயங்கள்ல திமுக அரசுக்கு துணை போக வேணாம், தமிழ் மக்களுக்கு துணையாக இருந்தாலே போதும். விவசாயிகள் விஷயத்திலையும் சரி, இந்த metro விஷயம் உங்களுக்கு நன்றாக தெரியும். metro கடந்த முறை சென்னை metro வில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ வேற வழி இல்லாமல் தமிழக அரசு அந்த பணம் இது ஒன்றிய அரசு கொடுக்கலைன்னா கூட என்ன செஞ்சாங்க, இவர்கள் பணத்தை போட்டு செஞ்சாங்க. இவர்கள்லாம் இவங்க சொந்த பணத்தை போட போறது இல்லை. யாரா எந்த அரசுக்குமே சொந்த பணம் இல்லாது.
ஆனா இதயதுல்லா சார், இப்போ இந்தியா முழுவதும் metro திட்டங்கள் அமைக்கப்படுவதில் அதிக நிதி ஒதுக்கியதும் தமிழகத்திற்குத்தான்.
மொத்த மோடியா இருந்தா
மத்திய அரசினுடைய நிதி தொகுப்பு அதிகமாக metro திட்டத்திற்காக வழங்கப்பட்டதும் தமிழகத்திற்குத்தான். இது மத்திய அமைச்சரே சொல்லியிருக்கார் சில தினங்களுக்கு முன்னதாக. அப்ப அப்படின்றப்ப ஒரு வகையில நமக்கு ஏற்புடையதானே இருக்கும். பிற மாநிலங்களை ஒப்பிடும்போது உங்களுக்கு நான் அதிக நிதியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றதும் ஏற்கக்கூடிய வாதங்கள் தானே.
அதிகமான வருமானம் மாதம். நல்ல கேள்வி, நீங்கள் நல்ல கேள்வி.
இதை விட அதிகமாக டெல்லிக்கு கொடுத்தாச்சு, இதை விட அதிகமாக மகாராஷ்டிரா கொடுத்தாச்சு, குஜராத்துக்கு சொல்லி நான் சொல்கிறேன்,
ம் ம் அந்த குறிப்பிட்ட நீங்க சொல்லக்கூடிய டெல்லியோ குஜராத்தோ 50:50, 50 பங்கு மத்திய அரசோடது, 50 பங்கு மாநில அரசோடது. ஆனா மத்திய அரசு இந்த விவகாரத்துல தமிழக அரசை விட நாங்க கூடுதல் நிதியை நாங்க உங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் பிற மாநிலங்களை ஒப்பிடும்போதுன்னு சொல்றாங்க.
கொடுக்கல.
ம்
அது வெளிநாட்டில் உள்ள கடனுக்கு இவங்க வசதி பண்ணுறாங்க.
அது முதல் பேஸ், இது ரெண்டாவது திட்டம்.
அதை கூட முறையாக சார், முதல் ஃபேஸோ ரெண்டாவது ஃபேஸோ, அவங்க ஃபேஸை பற்றி தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
அவங்க ஃபேஸு சரியில்லைங்கிறதான் இப்போ நான் சொல்கிறேன்.
ம்
அது எப்படியா இருந்தாலும் இருக்கட்டும்.
ம்
உங்களுக்கு குஜராத் அகமதாபாத்துக்கும் நம்முடைய பாம்பேக்கு இடையில ஒரு புல்லட் ட்ரெயின் நாங்கள், அதுவும் குஜராத் தான்.
ம் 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 இல்லை, ஒரே ஒரு இது இன்னைக்கு மத்திய தெற்கு ரயில்வே தமிழக அரசிடம் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க.
எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், குஜராத்துக்கு ஒதுக்குற அளவு
ஹைதராபாத்ல இருந்து சென்னைக்கு புல்லட் ரயில் இயக்கிறதுக்கான டிபிஆர் தயாரிக்கணும்னு சொல்லி. ஸோ tamilnadu உம் திட்டத்தில் இருக்கு, ஒவ்வொரு கட்டமா அடுத்தடுத்து முன்னேற்றம் சொல்றாங்க.
இது எப்படின்னா இந்த கோதாவரியும் தமிழ்நாட்டை இணைக்கணும்னு சொல்லி திரு நிதின் கட்காரியும் நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடியும் சொல்லிக்கிட்டே நம்மளை ஏமாற்றி போனாங்கல்ல.
ம் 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 ம்
இன்னைக்கு வரையும் கோதாவரியாக தான் இருக்க ஒழிய கோதாவா வரல, கோதாவில் வரல, வரியாக இருக்கு, அவ்வளோதான்.
ம் ம்
அதனால் இப்படி ஏமாத்துற வேலைலாம் நமக்கு தேவையில்லை.
சரி.
இப்போ நான் கேட்குறது என்னன்னு சொன்னால், tamilnadu நிதி திட்டங்களுக்கு இதுக்கு முன்னையெல்லாம் 500 கோடி, 300 கோடி, 1000 கோடின்னு ஒதுக்குவாங்க.
ம் ம்
ஆனால் சமீபத்தில் ஒரு 4 வருஷமாக வெறும் 1000 ரூபா ஒதுக்கப்பட்டது.
ம்
உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது எல்லாராலும் பேசப்பட்டது.
ம்
தமிழ்நாட்டுடைய ரயில்வே திட்டங்களுக்கு முறையாக நிதி ஒதுக்கலின்னு பல முறை நாம் வந்து சண்டை போட்டிருக்கோம்.
ம்
வெறும் ஒரு திட்டத்துக்கு 1000 ரூபா, ஒரு திட்டத்துக்கு 10,000 ரூபா, இவ்வளோதான் ஒதுக்கப்பட்டது. 500 கோடியோ 1000 கோடியோ ஒதுக்கலை. ஏற்கனவே tamilnadu நல்லா இருந்தும் கூட மேற்கொண்டு புதிய புதிய திட்டங்களை கொண்டு வர முடியல. ஒன்றும் இல்லை, ஏற்கனவே இருந்த திட்டம் தான் சென்னையிலிருந்து உங்களுக்கு காரைக்குடி போகிற வரையும் அந்த கம்பன் போன வழி, அதை எவ்வளோ காலமாக இழுத்து கொண்டு வந்து இன்றைக்கி அதை முறைப்படுத்தாமல் இருக்காங்க.
ம்
ஆள் இல்லாத அந்த லெவல் கிராசிங் போக முடியும். எவ்வளவு தமிழ்நாட்டில் வர வேண்டிய திட்டங்கள்லாம் நின்று போச்சு.
ம்
இதை கேட்க வேண்டிய திமுகவும் இந்தியா கூட்டணி மட்டும்தான் கேட்குது.
ம்
நான் என்ன கேட்குறேன், ஒப்புக்கா வேண்டியது ஒன்றிய அரசில் கொடுங்க, நீங்கள் இதை செய்யுங்க, இந்த மாணவர்களுக்கு இதை செய்யுங்க, இந்த கல்வித்துறைக்கு இதை ஒதுக்குங்க, இந்த ரயில்வே துறைக்கு இதை ஒதுக்குங்க, metro வுக்கு ஒதுக்குங்க, விவசாயிகளுடைய இது பிரச்சனை இருக்குது, ஏன் ஈரப்பதம் விஷயத்தில் இன்னைக்கு போராடி இருக்க வேணாமா அதிமுகவும் பாஜகவும்?
சரி. ம்
நான் என்ன கேட்குறேன், ஏன் தொடர்ந்து 10 தேர்தலாக 2016க்கு பிறகு திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது, ஏன் பாஜக அதிமுக பின்தங்கி இருக்கு, தோல்வியை சந்திக்கிறது?
ம்
யோசிச்சு பாருங்க, உள்ளாட்சி தேர்தல் உட்பட.
ம்
என்ன காரணம்? மக்களுக்கு தெரியுது, பாஜக அரசு காங்கிரஸை விட மோசமாக இருக்கு. காங்கிரஸ் கொடுத்த எந்த திட்டமும் கொண்டு வரல. அது சேது சமுத்திரம் திட்டமாக இருக்கட்டும், அல்லது துறைமுகம் madurai வயல் திட்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தடுத்துட்டு நிற்கிறாங்களே ஒழிய, வந்த திட்டங்களை தடுக்கிறாங்களே ஒழிய, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய அதிமுகவும் தமிழ்நாட்டு பாஜகவும் இதை பற்றி கவலைப்படல.
சரி
திரு டிடிவி தினகரன் கவலைப்படுற அளவு கூட, டிடிவி தினகரன் கவலைப்படுற அளவு கூட அவர் இன்னைக்கு சமீபத்தில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பாஜகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாரு.
சரி, நான் முடிங்க சுருக்கமா.
எதுக்கு சொல்ல வர்றேன், இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இருக்கு. ஆக என்ன இருந்தாலும் என்னதான் மாற்றி மாற்றி இங்கே மற்றவங்க பேசினாலும் மக்களுக்கு தெரியும், tamilnadu பாஜகவும் tamilnadu அண்ணா இன்றைய அதிமுக, நான் செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது இல்லை, மோடியா லேடியான்னு கேட்ட செல்வி ஜெயலலிதா நீட்டு விஷயத்தை தான் இருக்க வரையும் கொண்டு வராத ஜெயலலிதா அவர்கள், உதயமின் திட்டத்தை கொண்டு வராத ஜெயலலிதா அவர்கள் இன்னைக்கு நான் பாராட்டுறேன்.
ம் ம் இப்ப குறிப்பிடுறீங்க. சரி சரி
என்ன காரணம் சொன்னால், அவர்கள் எதிர்த்த அளவு கூட பாஜகவை எதிர்க்காம ஒரு அடிமைன்னு நான் சொல்ல மாட்டேன், சரண்டாயிரம் இருக்காங்க. சரணாகதி தத்துவம்னு சொல்லுவாங்க வைணவ தத்துவத்தை, அதை வேற மாதிரி இவங்க எடுத்துக்கிட்டு சரணாகதியில் இருக்காங்க. இது தவறு. இன்றையிலிருந்தாவது நம்முடைய முதல்வர், முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களும் அதே மாதிரி தமிழக பாஜகவும் மத்திய அரசு அட்லீஸ்ட் ரிக்வஸ்டாவது வைக்கட்டும், திமுக இல்லை தமிழ்நாட்டுக்காக வேண்டி.
சரி சரி, ஓகே ஓகே சார்.
இன்னைக்கு சார் ப்ரொஜெக்டட் வரும்போது 1 லட்சம் கூட கிடையாது சார் சென்னையில்.
இல்லை சார், ஒரே நிமிஷம். இல்லை, அப்படி போட்டு கரெக்டு
இன்னைக்கு 4 லட்சம், அது மாதிரி 6 லட்சங்கிறது வரும்னு சொல்லுவாங்க.
சார், நீங்கள் எவ்வளோனா போட்டுக்கோங்க சார்.
சென்னை போன்ற பெருநகரங்களே 4 லட்சம் அப்படின்றது இவ்வளவு காலகட்டத்திற்கு அப்புறம் coimbatore ல அது எப்ப மாறும் அப்படின்னு தான் கேட்கிறாங்க.
போட்டதுக்கு அப்புறம் metro பாலிசி இல்லை
அதான்
ம்
பரவாயில்ல, அது எப்போ மாறுன்னு போடுறீங்களா?
இத்தனை வருஷத்துல மாறும். அதான் projected.
அதை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க.
What you mean by DPR?
ம்
ப்ராஜெக்ட்ங்கிறது அடுத்து இத்தனை வருஷம் கழிச்சு வரும்னு
போட்டு
இல்ல இல்ல
சொல்றதுதான்
ம்
ஒரு
போட்டு metro பாலிசி 2017 படி 30 வருஷத்துக்குள்ள நீங்கள் வந்து முதலை மீட்டெடுத்து விட்டீர்கள் என்றால் ப்ராஜெக்ட் அப்ரூவல் செய்யப்படும். 33 வருஷம் தாண்டி போகுது சார். அந்த பாலிசி நோட்டில்
இல்ல இல்ல இப்ப ஒரு அரசாங்கம் இல்ல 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 இன்னொரு
சார். 30 வருஷம் கழிச்சு உள்ள விஷயத்த இன்னைக்கு எப்படி சார் முழுமையா சொல்ல முடியும்? நான் கேட்கிறேன்.
சார், இல்லை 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 இல்லை
திட்டம்
ஒரு இல்ல இல்ல
சார், சார் ஒரு வீடு
தொடங்கும் போது ஒரு வரையறைக்குள்ள இருக்கணும் அப்படின்றதான
அத
கடன் சார்.
அவங்க சொல்றாங்க. அந்த வரையறையை தாண்டி போகும்போது
விளக்கமா சொல்லியிருக்கு சார்.
இல்ல இல்ல
சார் ஒரு நிமிஷம் சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
திட்டத்தை எப்படி ஏத்துக்க முடியும் தான் கேட்கிறாங்க.
93 விமான நிலையங்கள் உருவாக்கியிருக்காங்க யூபியில்.
ம்
அதில் 25 விமான நிலையம் தான் இயங்குது, மீதி எல்லாம் மாடு கட்டப்பட்டிருக்கு.
ம்
அது தெரியுமா உங்களுக்கு?
ம்
காரணம் என்ன, 150 காசு இருக்குன்னு சொல்லி நம்மள்கிட்ட 1 ரூபா வரியை வாங்கி நம்மள்கிட்ட 29 பைசா கொடுத்துட்டு அதை 2000 ரூபாய் அவங்களும் 1 ரூபா வாங்கிட்டு 2000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அதனால வேணும்னே என்ன பண்ணிட்டாங்க, எக்கச்சக்கமான விமான நிலையத்தை கட்டிட்டாங்க. தேவையில்லாத ரயில்வே அங்கே உருவாக்கிட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பயன் இல்லை.
அந்த மாதிரி இன்னொரு metro ரயில் நிலையம்
இந்த கேள்வி இப்ப சொல்றேன்,
சொல்லிட்டா
உருவாகக்கூடாதுன்றதுக்கான கேள்வி இது
150 எந்த மக்களும் இங்க பயன்படுத்துற விமான நிலையத்தை. காரணம் 150 கிலோமீட்டருக்குள்ள எப்படி விமானத்துக்கு போவாங்க?
ம்
அதனால பல விமான நிலையங்கள் பூட்டப்பட்டிருக்கு.
ம்
இங்க coimbatore ஐ பத்தி நமக்கு தெரியாதா? அப்புறம் ஏன் மேடம் வானதி பாஜக சட்டமன்றத்துல coimbatore க்கு metro எப்போன்னு கேட்கலாமா?
ம் ம் அதே
அப்ப மேடம் வானதி,
சார். கேட்டா
இது இல்ல சார், இதே ஒரே
ரொம்ப
அதனால தானே கேக்குறாங்க.
ஒரே ஒரு இதே இதே இதுல சார், இதே இதுல சார், அதே dmk கவர்மெண்டை சார்ந்திருக்கக்கூடிய எம்பிக்கள் நீங்க சொல்ற அதே கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
திருச்சியில விமான நிலையம் இருக்கு, சேலத்திலையும் வேலூர்லையும் எப்ப விரிவாக்கம் பண்ண போறீங்க, தஞ்சாவூர்ல எப்ப விரிவாக்கம் பண்ண போறீங்கன்னு கேட்கறாங்க.
பரந்தூர்ல கேட்குறாங்களே சார், 150 கிலோமீட்டருக்குள்ள இருக்குது.
அப்போ நீங்க கேட்கறது எங்களுக்கு உடான் திட்டத்தின் கீழே விமான நிலையம் வேணும், ஆனால் உத்தரப்பிரதேசத்துல அதிகமா தொடங்கப்பட்டால் மாடுகள் கட்டப்பட்டிருக்குன்னு விமர்சனம். இது எப்படி நாமளும் போய் கேட்டுக்குவோம், விமர்சனம் பண்ணிக்குவோமா?
இதைத்தான் சொல்றேன், தேவையில்லாம அங்க கட்டிட்டீங்க, தேவையானது இங்க.
ம்
இப்போ வந்து நான் இன்னைக்கு ராமநாதபுரம் போறேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன சொல்றேன், அதை விட இங்க ஓரளவுக்கு நமக்கு வருமானம் வரக்கூடிய அந்த மாதிரி விமான நிலையங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க, இவ்வளவு குறைந்த வருமானம் வரும்னு சொல்றீங்க.
ம் ம்
இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த வங்கியில போய் ஏழைகளும் நடுத்தர மக்களும் பணம் கேட்டால் 1000 கோடி கேட்பாங்க. ஆனால் லட்சக்கணக்கான கோடியை ஏமாத்துறவங்க, ஆயிரக்கணக்கான கோடி ஏமாத்துறவங்க கேட்டால் இன்னைக்கு கொடுத்ததன் விலையை தான் 15 லட்சம் கோடி தள்ளுபடி. அது போக 30 லட்சம் கோடி இன்னைக்கு வாராக்கடனாக இருக்குது.
ம்
இத்தனை லட்சம் கோடி பணக்காரங்களுக்கு கொடுக்குறீங்க, ஏன் ஏழைக்கு 5000 10,000 5000 கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்டால் இல்லை, அப்ளிகேஷன் சரியில்லை, அது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் 30 வருஷம் கழிச்சு வருமானம் வருமா.
ம்
இதெல்லாம் வந்து ஓர வஞ்சனை, மாற்றாந்தாய் மனப்பான்மை, தமிழக மக்களை கிஞ்சி, அதாவது கேவலமாக நினைக்கிறது. அதை விட நான் இன்னொரு விஷயம் நினைக்கிறேன், சொல்லுங்க.
அதே அதே கேள்வி இதே இதுல சார், இதே இதுல சார், இப்போ அதே கேள்வி கேட்குறேன். Tamilnadu மக்களிடம் ஒவ்வொன்றுக்கும் வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, சினிமா துறைக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. இதே கேள்வி அதே dmk அரசு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி நீங்கள் இது மட்டும் ஓரவஞ்சனையா செய்யலையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்ம கிட்ட பதில் இருக்கா?
சினிமாவுக்கு வரி குறைச்சிருக்கிறீங்களா கூடுங்கிறீங்களா? கூட்டிக்கணும்.
குறைச்சிருக்காங்க, நமக்கு கூட்டியிருக்காங்க மக்களுக்கு.
குறைச்சி யாருக்கு நான் கேட்குறது?
மக்கள் நிறைய பே பண்ணுறோம்.
ம் இல்லை, இப்படி கம்பேரிசன் அளவில் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு போட்டி
நீங்கள் இந்த கேள்வி இல்லை இல்லை இந்த கேள்வி
ப்ராப்பர்ட்டி
போயிட்டே தானே
இல்ல சினிமா
டாக்ஸே
இருக்கும்.
துறைக்கு
இந்த கேள்வி இல்லை இல்லை இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்கல்ல தமிழ்நாடு.
25% அதிகமாக்கியிருக்காங்க.
இப்போ இங்கே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது.
ம்
இப்போ ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சிக்கிறது, அதை நியாயம்னு நம்ம பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கோம்.
ம் ம்
ஒரு காலத்தில் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் பல திட்டங்களை என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், ஒன்றிய அரசுடைய இதே இல்லாமல் கேட்டாங்க.
ம் சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா. ம்
அப்புறம் பண்டித ஜவஹர்லால் நேரு கேட்டதை வாங்கினாங்க.
ம்
இப்படி காவேரி திட்டத்தில் கூட நிஜலிங்க பாட்டை ஃபோன் பண்ணுவார், ஏப்பா அனுப்பிச்சு விடுப்பான்னு சொல்லுவார்.
ம்
இப்படி இருந்த காலகட்டம். அச்சு இவர்கிட்ட நம்ம EMS Namboothiri பாட்டை இதே காமராஜர் பேசி நம்முடைய பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை உடனடியாக வாங்கினார். இது தி சுப்பிரமணிய தெளிவாக சொன்னார்.
சரி சரி.
எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டுக்கு நெய்வேலி விஷயத்துக்கு எவ்வளவு சிரமம் இல்லாமல் வந்துச்சு.
ம் ம்
BHEL வரும்போது ஒன்றிய அரசுடைய திட்டங்கள் வந்து BHEL தமிழ்நாட்டில் அமைக்கவே முடியாது, அதுக்கு தகுந்த இடம் இல்லைன்னாங்க. காமராஜர் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டு இல்லைன்னு சொன்ன உடனே சொன்னார், என்ன உங்களுக்கு வேணும்? ஒரு நகரம் வேணும், அதில் ரயில்வே இருக்கணும், விமானம் இருக்கணும், தண்ணி நிறையா கிடைக்கணும், இவ்வளோதானே திருவெறும்பூர் பக்கத்தில் இவ்வளவும் இருக்கியான்னு சொல்லி அப்படித்தான் நாம் வாங்கணும்.
ம்
அப்படி எளிமையாக நம்ம கேட்டவுடனே கொடுத்த ஒரு அரசாங்கம் இருக்கும்போது இன்னைக்கு கேட்கிற நியாயமான Coimbatore உம் Madurai விஷயமும் நாம் மற்ற மாநிலங்களில் ஒன்றும் இல்லாத வருமானம் இல்லாத மாநிலங்களில் 4 metro 5 metro.
இதே இதுல சார், நம்ம கேட்கறது நியாயமானதுதான், நம்ம கேட்கறது நியாயமானதுதான். ஆனா அது சரியா கேளுங்கன்னு தான்
இல்ல இல்ல
நான் சார்
கேட்கறாங்க.
இல்ல நீங்க
கேட்காமலே மத்திய அரசாங்கம்
அதைத்தான் அவங்க திருப்பி திருப்பி
நீங்க இல்ல இல்ல
நிறைய
சொல்றாங்க.
இல்ல
பாருங்க,
சரி,
பண்ணிருக்காங்க சார்.
அப்ளிகேஷனை ஒழுங்கா ஃபில்லப் பண்ணல அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
நீங்க ஒரு
என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க திருப்பி அனுப்புறது திருப்பி அனுப்புறது ரெண்டு பேரும் சொல்றாங்க. நான் கேட்கிறேன், திருப்பி அனுப்பும்போது என்ன சொல்லியிருக்கணும்? மீண்டும் நல்லா பூர்த்தி செய்து முறைப்படுத்தி அனுப்புங்கன்னா அது உண்மையான ஒரு தாய்மை உணர்வு.
மத்திய அமைச்சர்
அததான்
இது மாற்றாந்த
சொல்லியிருக்காரு இல்லையா? மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு, மீண்டும் அனுப்புங்க
சொல்லியிருக்காங்க சார், அததான் சொல்லிருக்காங்க.
இல்லைங்க
திரும்பவும். மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கார் சார், மனோகர்லால் கட்டார் ட்விட்டர்லயே சொல்லியிருக்கார் சார்.
இல்லைங்க, அது எப்ப சொன்னாங்கங்க? நான் சொல்றது அப்ளிகேஷன் நீங்க தான் திருப்பி அனுப்புறீங்க.
ஆமா.
அனுப்பும் போது இந்தந்த கொரியை சரி பண்ணி அனுப்புங்கிறத முறை.
ம்.
அதை சொல்லலை நான் சொல்ல வர்றேன்.
ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்ட் சொல்லியிருக்காங்க சார்.
அப்புறமா வந்து நாம சொன்ன உடனே
நீங்க அந்த அப்ளிகேஷன் பார்க்கல.
சரி, ஓகே.
நாம வந்து tamilnadu வஞ்சிக்குதுன்னு சொன்ன உடனே அப்புறம் தான் கட்டார் வர்றாரு.
சரி, ஓகே
அதை விட நீங்க டோல்கேட் எடுத்துங்க, எத்தனை டோல்கேட்டு வெளி மாநிலத்தை விட குறுகிய ஒரு 30-40 கிலோமீட்டர் ஒரு டோல்கேட் வருது.
சார்.
அதுல எவ்வளவு கொள்ளை அடிக்கிறாங்க, நம்ம மக்கள் எவ்வளவு கட்டுறாங்க யோசிச்சு பாருங்க. எல்லா வகையிலும் tamilnadu வஞ்சிக்கப்படுது.
சரி, ஓகே ஓகே ஓகே
நாம மட்டும்தான் ரயில்வேல பணம் கட்டுறோம், நாம மட்டும்தான்
எந்த வகையில வஞ்சிக்கப்படல.
ஓகே.
ரயில்வேக்கு பணம் கட்டுறோம்.
திருமதி ஆனந்தபிரியா சார், சார் ஓகே சார், நான் சுருக்கமாக எடுத்துக்கிறேன்.
அதாவது மத்திய பிரதேசமோ ஒரிசாவோ ஒழுங்கா ரயில்வே பணம் கட்டாம அவங்க ரயில்வேல பயணிக்கிறாங்க, நம்ம தமிழக மக்கள் பயணிக்கிறோம்.
நான் வரேன், திருப்பி வரேன். சரி, நான் திருப்பி வரேன்.
ஆனா நமக்கு எதிராக தான் ரயில்வே திட்டங்கள் வராம இருக்கு.
இதயத்துல சார், நான் வரேன்.